நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பிறப்பிலேயே முருகனின் அருள் பெற்ற ஆறு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றி பலரும் அறியாத பல புதிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருக பெருமானை வணங்காதவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு முருகக் கடவுள் பலருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் ஒரு சிலருக்கு குலதெய்வமாகவுமே முருகப்பெருமான் இருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட திருச்செந்தூர் முருகனை தன்னுடைய குலதெய்வமாக பாவித்து வணங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட முருகப்பெருமானை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது முருகன் கொடுக்காத வரமே கிடையாது. அதுவும் குழந்தை செல்வத்திற்கு முதன்மையான கடவுள், முதல் கடவுள் முருகப்பெருமான் தான் சொல்லணும். நமக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைத்து அப்பையும் குழந்தை பாக்கியம் கிடைக்காத போது குலதெய்வத்தை வணங்கி விட்டு அடுத்ததாக நம்ம முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இதெல்லாம் நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் நமக்கு கிடைத்து குழந்தை பாக்கியம் பலரும் பெற்றுள்ளனர். அப்படி உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளோடு தான் குழந்தை பிறக்குது அப்படின்னா குறிப்பிட்ட இந்த மூன்று நட்சத்திரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இல்லைங்க நாங்கள் முருகனையே வணங்கலைங்க, அப்பயுமே எங்களுக்கு இந்த மூணு நட்சத்திரத்தில் குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களோட இயல்பாகவே அவங்க பார்த்திங்கன்னா முருகக் கடவுள் மேலே அதிக பற்றோடையும் அதிக பாசத்தோடையும் முருகன் கோவிலுக்கு செல்வதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு தேவையானவற்றை ரொம்ப ஈடுபாடோடு செய்வாங்க. அப்பேற்பட்டவங்களாம் யாருன்னு பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பாக இவங்கெல்லாம் அதிகமாக முருகன் மேலே ஆசை வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா அவங்க பிறப்பிலேயே முருகனின் அருளாசையை பெற்றவர்கள். அதே போன்று இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த ஆறு ராசிக்காரர்களும் தங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படிங்கிறப்ப முருகப்பெருமானை நின்ற இடத்திலிருந்து மனதார கூப்பிட்டால் போதும், கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் அவருக்கு உதவி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை அப்படின்னா முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதையும் உங்களால் கண் கூட பார்க்க முடியும். நான் சொல்ல போகும் இந்த ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரியே அவங்க முருகன் மேலே அதிக பற்றுடையவர்களாக இருந்தால் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை ஓ முருகா அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல முருகனின் அருள் பெற்ற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். விசாகம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் முருகனின் அருளாசை கண்டிப்பாக இருக்கின்றது. அதே போல் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள், விருச்சகம் ராசிக்காரர்கள், ரிஷபம் ராசிக்காரர்கள், மேஷம் ராசிக்காரர்கள், கடகம் ராசிக்காரர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் முருகா அப்படிங்கிற வார்த்தையை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.